அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைங்க. இந்த திங்கட்கிழமை நாளில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து காலையில் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஒரு குங்குமத்தை நெற்றியில் இட்டுக்குவதன் மூலமாகவே இதுவரைக்கும் ஓயாத பிரச்சனையாக, அதாவது குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை இருந்துகிட்டே இருக்குது இல்லையா, அது எல்லாத்திற்குமே வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் என்பது குறித்தும், பிரிந்த தம்பதியினர், அதாவது ஆல்ரெடி வந்துட்டு கணவர் வந்து வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க, இல்லை மனைவி வந்து கோச்சிட்டு போயிட்டாங்க, இல்லை டைவர்ஸே ஆயிடுச்சு, ஆனாலும் நாங்கள் திரும்பவும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கூட இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக மறுபடியும் இணைவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவுமே அதிகம். மேலும் இன்னும் ஒரு சில வீடுகளில் மனைவி என்னதான் வந்துட்டு நல்ல விதமாக அட்வைஸ் பண்ணாலும் அதை கணவர் வந்து சுத்தமாக காது கொடுத்து கேட்டுக்க மாட்டார். உனக்கு என்ன தெரியும், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நீங்கள் சொல்கிறபடி அவர் கேட்டு நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த முறையை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். அது திங்கட்கிழமை நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ இந்த வாரம் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் திங்கட்கிழமை கூட காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அதை செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மள நிறைய பேர்த்துக்கு இந்த பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது தான் அதிக அளவில் இருந்துட்டு வருது. கையில் காசே வந்து தங்காது. நாலு ரூபாய் கிடைக்குது அப்படின்னா எட்டு ரூபாய்க்கு செலவு வந்து காத்துட்ருக்கோம். அந்த மாதிரி வந்துட்டு இப்போ நிலைமை இருக்குது. விலைவாசியும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருச்சு. மேலும் இந்த கடன் வாங்கிட்டோம் அப்படிங்கும்போது அதுக்கான வட்டி தொகையே கொடுக்கறதுக்கே நமக்கு பணம் வந்து பத்த மாட்டேங்குது. அப்புறம் எப்படி நம்மளுடைய கையில் வந்து காசு நிற்கும்? மேலும் ஒன்றாம் தேதியானா சம்பளம் வருது அப்படின்ட்டு சந்தோஷப்படுவோம். பார்த்தா அது ஒரு அஞ்சு நாள் தான் மேக்சிமம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூன்று நாட்களுக்குள்ளறைய ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துட்டு கடனுக்கான தொகையை வந்துட்டு எடுத்துக்கும். இந்த கார்டெல்லாம் யூஸ் பண்ணி வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள கேட்காமையே வந்து பணத்தை வந்து எடுத்துக்கும். அந்த அளவுக்கு வந்து கையில் காசுங்கிறத ஒன்று நிறைய பார்த்தே பல வருஷம் ஆகுதுப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம மனசு வந்து புலம்பி தள்ளும். மேலும் சில அவசர தேவைகளுக்கு பணம் வந்து கிடைக்காது. யாரோ ஒருத்தங்க இன்னைக்கு வந்துட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி நம்ம போய் பார்த்தோம்னா நாளைக்கு வாங்க நாளான்னைக்கு வாங்கன்னு அலக்கழிப்பாங்க. அதாவது நம்ம கிட்ட கடன் வாங்கியிருந்தாலும் திரும்பி தரத்துக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க. இல்லை உதவியா நாம் யார்ட்டையாவது கேட்டிருக்கிறோம், அவங்க தரேன்னு சொல்லியிருந்தாலும் இது மாதிரி வந்து தராம பண்ணுவாங்க. அதாவது என்ன சொல்றதுன்னா, கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நிலைமையிலலாம் இருக்குது, பணம் வரதுல தடை இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இப்போ நான் சொல்கிற மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அவசர தேவைக்கு பணம் கிடைத்தே தீரும். மேலும் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்தால் நல்லா மெயின்டைன் ஆகணும். இப்போ அடிக்கடி வந்து லவர் கூட சண்டை போட்டுக்கிறீங்க, இல்லை சகோதரர்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறீங்க, வீட்டில் வந்து உங்களோட சரியாக யாரும் பேசுறதில்ல, எல்லாம் ஒதுக்கி வைக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கும்போதும் ரிலேஷன்ஷிப்குள்ளே நல்ல ஒரு இது வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். சரி, என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து நான் மேலே சொன்னேன் இல்லையா, பணப்பிரச்சனை இருக்கிறவங்க, ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இதை எந்த நாளில் தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் எந்த கணக்குமே கிடையாது. நீங்கள் வாரத்தின் ஏழு நாட்கள்லையும் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் தொடங்குறது அற்புதமான பலனை தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதனால் நேரமெல்லாம் பார்க்கவும் தேவையில்லை, நாளையும் வந்துட்டு நீங்கள் பார்க்க தேவையில்லை. வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ லீவில் ஊரில் இருக்கீங்க அப்படிங்கும் போதும் அங்கேருந்தும் தாராளமாக வந்து செய்யலாம். பொதுவாக சொல்லணுன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாதுங்க. மொத்தத்தில் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இருபத்தி ஒரு நாட்கள் வந்து நீங்கள் கண்டினியூவாக வந்துட்டு செய்யணும். இதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லைங்கிறதுனால நம்ம ஈஸியாகவே செஞ்சிடலாம். பலன் வந்து அற்புதமாக வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் பவர்ஃபுல்லான ரெண்டு மெத்தட் வந்து சொல்லி கொடுத்துட்றேன். எது வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. சரி, இப்போ முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையானது ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை வந்து கிளியாத மாதிரி, புள்ளிகளெல்லாம் இல்லாத மாதிரி நல்ல இலையாக வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்குது, இது மாதிரி கணவன் மனைக்குள்ளே சண்டை போட்டுக்கிறோம், லவர்ஸ்குள்ளே அடிக்கடி சண்டை வருது, சகோதரருக்குள்ளே சண்டை, மாமியார் மருமகன் சண்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே சண்டை வந்துட்டே இருக்குது. ஆனால் அவங்க கூட நீங்கள் நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பிங்க் கலரில், ரோஸ் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது மாதிரி ஏதாவது பயன்படுத்துங்க. பண தேவை இருக்குது, பணம் வந்து கை நிறைய சேரணும், கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், பணம் செலவே ஆகக்கூடாது, பண வரவில் இருக்கிற தடையெல்லாம் நீங்கணும், வீட்டில் அல்ல அல்ல குறையாத பணவரவு ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் க்ரீன் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதை வந்து பயன்படுத்துங்க. இந்த ரெண்டு கலரில் உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு பிரியாணி இலையை ஒரு முறைக்கு தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரே பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு அதுலேயே வந்துட்டு நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக பிங்க் கலர்லேயும் பணத்துக்காக க்ரீன் கலர்லேயும் எழுதக்கூடாது. உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் பிரச்சனையும் சரியாகணும், பண தேவையும் பூர்த்தி ஆகணும்னா நீங்கள் ரெண்டு பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த பிரச்சனைக்கு ரோஸ் கலர்லேயும் இந்த பிரச்சனைக்கு க்ரீன் கலர்லேயும் வந்துட்டு நீங்கள் எழுதணும். சரி, என்ன நம்பர் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். Eight zero two.
three eight six one eight. இப்போ நீங்கள் எழுதும்போது இது மாதிரி சொல்லிக்கிட்டு தான் எழுதணும். Eight hundred and two three hundred and eighty six அப்படி சொல்லாதீங்க. Eight zero two three eight six one eight இப்படி தான் வந்துட்டு நீங்கள் சொல்லணும், எழுதணும். இப்போ வந்து இதை நீங்கள் பிரியாணி இலையில எழுதிருங்க. இதே கூட தான் நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்குமே பயன்படுத்த போகிறீங்க. என்ன பிரச்சனை தீரணும்னு சொல்லி எழுதுனீங்களோ அந்த பிரச்சனை வந்து தீர்ந்துட்ட மாதிரி ஒரு நிமிடம் அப்படியே வந்து நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கணும். அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பத்திரமான ஒரு இடத்துல வச்சுருங்க. பூஜை அறையில் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், பீரோவில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வைக்கலாம். எங்கே வச்சு இது பத்திரமா இருபத்தி ஒரு நாள் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு இதை நீங்கள் சேஃபாக வந்து வச்சுடுங்க. அடுத்தது இதே நம்பரையே உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் நீங்கள் எழுதிக்கோங்க. ரிலேஷன்ஷிப்னா பிங்க் கலரில் எழுதுங்க, பணம் தேவைன்னா க்ரீன் கலரில் எழுதுங்க. இடது கையில் வந்துட்டு எழுதுங்க, ரிஸ்ட் பகுதியில் எழுதுங்க, அதாவது மணிக்கட்டு பகுதியில் எழுதுங்க. தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் வந்து எழுதணும். அதாவது கையில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களுமே எழுதணும். இந்த இருபத்தி ஒரு நாட்கள் எழுதும் போதும் அந்த குறிப்பிட்ட பிரச்சனை வந்து தீர்ந்துட்ட மாதிரியே நீங்கள் வந்துட்டு கற்பனை பண்ணிக்கணும். சரி, கையில் எழுதுறவங்க இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இருபத்தி ஒரு நாளைக்குள்ளாரியே உங்களுக்கு தேவையானது, அதாவது நீங்கள் எதுக்காக எழுதுனீங்களோ அது வந்து கண்டிப்பாக வந்து நடந்திருக்கும். இப்போ பிரியாணி இலையில் எழுதுனீங்க பார்த்தீங்களா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தினந்தோறும், அதாவது இருபத்தி ஒரு நாளும் இந்த இலையை நீங்கள் எடுத்து கையில் பார்க்கணும், இந்த நம்பரை சொல்லணும், நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணணும். கையில் எழுதுகிற மாதிரி இருந்தால் நீங்கள் தினம் எழுதணும். பிரியாணி இலையில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு முறை எழுதிட்டீங்கன்னாவே போதும். தினமும் எடுத்து பார்க்கணும், இருபத்தி ஒரு நாளும் நீங்கள் பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளேயே கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த பிரியாணி இலையை ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டிட்டு நல்லா வந்து எரிச்சிருங்க. எரித்து முடித்த பிறகு இந்த சாம்பலை கொண்டு போயிட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க, இல்லைன்னா thank you universe அப்படின்னு வந்து சொல்லுங்க. இதுக்கு நமக்கு பெருசாக ஒன்றும் டைமும் செலவாக போகிறது கிடையாது, பணமும் செலவாக போகிறது கிடையாது. பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சு நம்ம எழுதுகிறோம். பிரியாணி இலை இருக்கிறவங்க பிரியாணி இலையில் எழுதுங்க. அதெல்லாம் இல்லை எங்களுக்கு அதெல்லாம் வாங்க முடியாது, அந்த மாதிரி கிழிஞ்சதாக தான் கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கோங்க. அவ்வளவே தான்.
எப்பேற்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக இருபத்தி ஒரு நாளைக்குள்ளே தீர்ந்துருக்கும். எப்படிடா இவ்வளோ சீக்கிரம் நம்மளுடைய பிரச்சனை தீர்ந்துச்சு, இவ்வளோ பணம் சேர்ந்துச்சுன்ட்டு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு இதனுடைய ரிசல்ட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.